வணக்கம். ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு. விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். விசாகம் குரு தசையில் பிறந்திருப்பார்கள், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அனுசம் சனி மகா தசையில் பிறந்தவர்கள். கேட்டை புதன் தசையில் பிறந்தவர்கள். மூன்று மிகப்பெரிய திசைகள், அதாவது குரு தசை 16 வருடங்கள், அடுத்து சனி தசை 19 வருடம், கிட்டத்தட்ட இதுவே ஒரு 35 வருடம் ஆயிடுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேட்டை புதன் தசை 17 வருடம். இந்த மாபெரும் தசைகள் கொண்ட ராசி விருச்சக ராசி. உங்கள் ராசிக்கு இந்த வார கிரக நிலைகள் ஏழாம் இடத்தில் ரொம்ப ஒரு விசேஷமான நேரம் இது. ஏழாம் இடத்தில் சுக்கிரன், குரு, புதன், சூரியன், இப்பொழுது சந்திரன், 7 கிரகங்கள் பார்வை. எல்லா கிரகங்களுக்கும் சப்தம பார்வை உண்டு, ஏழாம் பார்வை உண்டு. கலத்திரஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள், 7 கிரகங்கள் பார்வை. குரு பார்வை யோகம். சுக்கிரன் கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் செல்வத்திற்கு உண்டான கிரகம். பதவி உயர்வு ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். அடுத்து கல்வி, அதாவது லாபஸ்தானாதிபதி புதன் பகவான், அவரே கல்விக்குரிய பகவான், எட்டுக்குடையவனும் அவரே. அதே குரு பகவான் பார்த்தீங்கன்னா தன பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, தனாதிபதி, செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். அடுத்து நல்ல பதவி யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான். இந்த நேரம் மிக சிறப்பாக உள்ளது. மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். எந்தவித தடையும் இல்லாமல் வாழ்க்கை சிறப்பாக நீங்கள் படிக்கின்ற படிப்பு உங்கள் எதிர்காலத்திற்கு நீங்கள் எந்த இலக்கை நிர்ணயம் செய்து உள்ளீர்களோ அந்த இலக்கை விட அதைவிட உயரம் செல்ல நல்ல நேரம் இது. அடுத்து ஆறாம் இடத்தில் செவ்வாய், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு, நான்கு சுகஸ்தானத்தில் சனி. சுகஸ்தானத்தில் சனி என்றால் அர்த்தாஷ்டமத்து சனி. அர்த்தாஷ்டமத்து சனி சில பாதிப்புகளை கொடுத்துவிடும். ஒரு சிலர்கள் நீங்கள் வளரவே கூடாது என்று தடை செய்ய பலவிதமான நெருக்கடிகளை கொடுப்பார்கள். இது உறவுகள் மூலமாகவும் நடக்கலாம். நீங்கள் பணி செய்யும் இடத்தில் உங்களை சுற்றி சக பணியாளர்கள் மூலம் நடக்கலாம். அடுத்து கூட பிறந்தவங்க கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் விருச்சிக ராசிக்கு நிறைய உண்டு. மனைவி கெட்டு போக வேண்டும், அதாவது வறுமையில் வாட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும் என்று கணவன் நினைப்பதும், கணவன் அதே எண்ணங்களை கொண்டு அதே போல கெட்டு போக வேண்டும், அதாவது ஒன்றுமே இல்லாமல் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலர்களுக்கு அர்த்தாஷ்டமத்து சனி கொடுக்கும். விருச்சிகராசினியர்களுக்கு திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் திருமண வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப ஒரு மிக சிறப்பாக இருக்கும் விருச்சிகராசினியர்களுக்கு. 11ஆம் இடத்தில் கேது, கேதுவை குரு பார்க்கிறார். இது வளர்ச்சி கட்டத்தை எட்டக்கூடிய நல்ல நேரம் விருச்சிக ராசிக்கு. இந்த நேரம் தடைகள் வரும். தடை பார்த்தீங்கன்னா நீங்கள் நிலம், வீடு, பூமி போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அதிலும் தடை வரும். கூட பிறந்த தம்பியே உங்களுக்கு கெடுதல் செய்யலாம். அண்ணன் வளரக்கூடாது, அக்கா வளரக்கூடாது, அல்லது எந்த ரூபத்திலாவது உறவுகள், சித்தப்பாக்காரங்க, அத்தை முறை சம்மந்தப்பட்டவங்க, மாமா முறை சம்மந்தப்பட்டவங்க, இது போன்ற பிரச்சனைகள் அதாவது சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது அது வந்து கொண்டே இருக்கும். அதில் கவனம் அதிகம் செலுத்தாமல் சில விஷயங்களை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு உங்களுடைய வளர்ச்சி மீது மட்டும் கவனம் செலுத்தினால் நீங்கள் இப்பொழுது உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து வெளிவரலாம். ஒரு பாதுகாப்பான பொருளாதார குடும்பத்தை அமைத்து கொள்ள இது நல்ல நேரம். எல்லா கிரகங்களும் சாதகமாக உள்ளது. இது போன்ற நிலை பார்த்தீங்கன்னா 6 கிரகம் மிக சிறப்பாக உள்ளது. 6 கிரகம் கூட்டு சேர்க்கை வந்து 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய மாறுதலை வாழ்க்கையில் கொடுக்கும். இந்த கிரகங்கள் 6 கிரகங்களும் ஏழாம் சப்தம பார்வை பார்க்கும் பொழுது எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே வந்து வீடு அப்படியே மாறிடும் வீடெல்லாம் சொல்ல முடியாது. மாறுவதற்குண்டான மாறுதலை கொடுக்கக்கூடிய நல்ல நேரம் இது. இதற்கு முன்பு உங்களுடைய முயற்சிகள் பல விதத்தில் பல சமயங்களில் தோல்வியுற்றிருக்கலாம். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. இந்த கிரக பார்வைகள் மிக யோகத்தை, அதாவது தனாதிபதி, லாபாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, இந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது, அவர் அந்த கலத்திரக்காரகன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சப்தம பார்வையாக பார்க்கும் பொழுது ஒரு வீடு மகாலட்சுமி யோகமாக உள்ளது, சுபிட்சமாக உள்ளது, பாக்கியம் பெற்றவர்கள் அவர்கள் என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த நிலை இப்பொழுது உருவாகக்கூடிய நிலை. சில பேர்கள் நிறைய கடன் இருக்கலாம். அந்த கடனெல்லாம் வந்து எப்படிதான் அடைச்சிட்டு கொஞ்சம் நெஞ்சமாக கடங்குது, இந்த கடத்துலேருந்து நம்ம எப்படி வருவோம், எப்படி மீண்டு வருவோம் அப்படின்னு ரொம்ப கவலை இருக்கும். ஆனால் ஒரு மனிதனுக்கு தொடர்ச்சியாக வருமானம், நிலையான வருமானம் நிறைய வந்து கொண்டிருந்தால் அவர்கள் அந்த எத்தனை கடன் இருந்தாலும் அத்தனை கடனிலிருந்து மீண்டு வாழ்க்கையில் கடன்கள் தொடர்ச்சியாக வருமானம் நிறைந்து வந்தால் அந்த கடன்கள் தீரக்கூடிய நல்ல நேரம். குடும்ப பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் தான் விருச்சிக ராசிக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அதில் சமாதானம் ஆக மாட்டேன்றாங்க. ஒரு சிலர்கள் சமாதானம் ஆகிவிட்டால் அது போன்ற ஒரு சொர்க்கமான வாழ்க்கை கிடையாது. பணம் வரும் போகும், ஆனால் உறவும் அன்பும் வாழ்க்கையும் எப்பொழுதுமே வந்து அன்பு அதிகமாக இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழலாம். 3 வேளை சாப்பாடு எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு இறைவன் கொடுத்துறார், நமச்சிவாய பகவான் கொடுத்துறார். அதெல்லாம் அந்த இது கிடையாது. ஆனால் சில கடன்கள் தான் வந்து கழுத்து நெரிக்கும், தூக்கம் வராது, டிப்ரெஷன் இருக்கும் அதிகமாக, அப்படி இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ தீரக்கூடிய நல்ல நேரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. 6, 7ஆம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் ரொம்ப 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 ஒரு அற்புதமான காலகட்டம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தை வீணாக்காமல். நான் நிறைய கோயிலுக்கு போயிட்டேங்க, எந்த மாற்றமும் இல்லைங்க. நான் வந்து தொடர்ச்சியாக அபிஷேகம் செய்வேன், ஆராதனை செய்வேன், நிறைய என்ன வெண்ணக்காப்பு எல்லாமே பண்ணுவேன். ஆனால் வந்து எனக்கு கடவுள் என்னை கவனிக்கவே இல்லைன்னுவாங்க. அவங்க ஓஹோ, அவங்க வாயிலே அவங்க ஒரு சில உண்மைகளை சொல்லுவாங்க. நான் ஓஹோன்னு இருந்த ஒரு காலத்தில் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன், கடவுளுக்கு என் மேலே கருணையே இல்லை. நம்ம ஓஹோன்னு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு அந்த கடவுள் கொடுத்தது தான் அதுவும் அந்த வாழ்க்கையும். அந்த சமயத்தில் நம்ம வந்து புத்திசாலித்தனமாக பொருளாதாரத்தை சேர்த்து கொண்டு நிலம் வீடு வாங்கி வாங்கி சேமித்து வைத்து கொண்டு இருந்தால் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஆளாக இருக்கலாம். எனக்கு எத்தனையோ வீடு வாங்குறதுக்காக என்கிட்ட எவ்வளோ பணம் வந்தது, என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய், உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், அவர் தனஸ்தானத்தில் ராசியில் அல்லது மகர ராசியில் உச்சமாக இருந்து அல்லது 11ஆம் இடத்தில் போன்ற நிலைகளில் செவ்வாய் இருந்தால் நிச்சயம் செவ்வாய் அவங்களுக்கு பூமி யோகம் உண்டாகும். இப்போ அந்த 3 தசை, அதாவது முதல் தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு தசையில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. விசாக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவங்க அறிவாளிகளாக இருப்பார்கள். குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். குரு அதாவது எல்லாமே அவங்களுக்கு தெரியுன்ற மனப்பான்மையோடு அவங்க இருப்பாங்க. ஆனால் சில கிரக பாதிப்புகள் வரும் பொழுது தனக்கு தெரியாததை போய் தெரியாததை போல் இருந்து கொண்டு பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். எனக்கு எல்லாம் தெரியும் போது சில விஷயங்கள் நம்ம வந்து புது புது விஷயங்களை நம்ம கற்றுக்க, நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளோ இருக்கும். அது வந்து விருச்சிக ராசி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அது உங்களுக்கு நன்மையாக உண்டாக, உங்களுக்கு தெளிவான சிந்தனை கிடைக்க, தெளிவான வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க குரு பகவானை வழிபடுங்கள். நவ கிரகத்தில் குரு பகவானையே குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடணுமா நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. குரு தட்சிணாமூர்த்தி வேறு குரு வேறு என்று சொல்லுவாங்க நிறைய பேர். அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அவருக்கு எஜமான் 9 கிரகங்களுக்கு, அதாவது உலகத்தில் உள்ள அனைத்திற்கும் எஜமான் வந்து சிவபெருமான். அந்த சிவபெருமானின் மறு அவதாரம் தான் சிவன் தான் அந்த தவக்கோலத்தில் தட்சிணாமூர்த்தியாக காட்சி கொடுவார். மரத்து மேலே உட்காந்துருப்பார். ஒவ்வொரு கோயிலையும் அந்த மூலஸ்தானத்துக்கு ஒட்டின மாதிரி செவுரில் வந்து உட்காந்து கால் மேலே கால் போட்டு தியான நிலையில் இருப்பார். சில பேர் வந்து அவர் வந்து மௌனசாமி, அவர் வந்து குரு அல்ல, அவர் வந்து குரு பகவான் அல்ல சொல்லுவாங்க. அவர் தான் குரு பகவான், தட்சிணாமூர்த்தி பகவான், எல்லாமே ஒன்று தான், எல்லாமே சிவலிங்கம் தான். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, நீங்கள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் இருந்தால் 27 நட்சத்திரங்களும் சிவலிங்கம் வடிவில் தான் இருக்கும். ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு லிங்கம் இருக்கும். ஆனால் இப்போ குரு பகவானை வழிபடுங்க. திருச்செந்தூர் திருமுருக பெருமானை அந்த திருத்தலத்துக்கு சென்று வேண்டிக்கிட்டு வாங்க, நல்லது நடக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள். அடுத்து அனுச நட்சத்திரக்காரர்கள், சனியின் ஆதிக்கம் பெற்றவர்கள். மன உறுதி அதிகமாக இருக்கும். மன எதிர் பிடிவாத குணம் சில சமயங்களில் கிரக மாற்றங்கள் வரும்போது அது அதிகமாக கொடுக்கும். அதன் மூலமாகத்தான் கணவன் மனைவி வாழ்க்கையிலும் சில நண்பர்கள் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும். அதை சரியாக்க சனீஸ்வர பகவான்கிட்ட நீங்கள் வந்து தீபம் ஏற்றி, சனீஸ்வர பகவானே உன்னுடைய தசையில் நான் பிறந்திருக்கேன், எனக்கு நல்ல எண்ணங்களை கொடு, நல்ல வெற்றி, எனக்கு என் வாழ்க்கை வெற்றி அடையக்கூடிய வழிகளை காட்டு, நான் ரொம்ப ஏமாந்து போயிருக்கேன், வாழ்க்கையில் நொந்து போயிருக்கேன், வாழ்க்கை எனக்கு வந்து வாழவே பிடிக்கல அப்படின்லாம் கூட சில பேர் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு எனக்கு வந்து நல்ல ஒரு நான் எப்படி இருக்கணும், நான் இனிமேல் எப்படி வாழணும், யார் யாருக்கெல்லாம் என்னை ஏமாத்துறாங்க அவங்கள நான் எப்படி ஒதுங்கி இருக்கணும், என் குடும்பத்தை நான் எப்படி சீராக எடுத்து செல்ல வேண்டும் என்று சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது நிறைய மனசக்தி, மன உறுதியையும் மன தைரியத்தையும் உங்களுக்கு வழிகாட்டிய குருவாக இருந்து சனி பகவான் மெல்ல மெல்ல, அதாவது மந்தகாரகன் குரு பகவான் மெல்ல மெல்ல நன்மை செய்யக்கூடியவன். அதாவது மெல்ல மெல்ல நன்மையை செய்து 3 தலைமுறைக்கு அசையா சொத்துக்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான் அந்த சனி பகவான். அதனால சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நிறைய நன்மைகள் உண்டாகும். அனுச நட்சத்திரக்காரர்கள் தட்சிண இது மகாவிஷ்ணு பெருமாளுக்கு பெருமாள் தரிசனம் வாரம் ஒரு முறை கண்டு அவர் பாத தரிசனம் பல பாவங்கள் பஸ்மமாகும். பெருமாளோட தரிசனம் பாருங்க. அவர் துளசி அர்ச்சனை பண்ணுங்க. கருடாழ்வாருக்கு தீபம் ஏற்றி உங்கள் குறைகளை சொல்லுங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். அடுத்து நீங்கள் வந்து கேட்டை நட்சத்திரக்காரர்கள், லாபஸ்தானாதிபதி 8 குடையவன் 2, எப்பயுமே எல்லா தசைகளும் பார்த்தீங்கன்னா 2 ஆஃப் வரும். அதில் ஃபஸ்ட் ஆஃப் ஒவ்வொருத்தருக்கு வந்து கொடுத்து அடுத்த ஆஃபில் கெடுத்துருவான். ஆனால் ஃபஸ்ட் ஆஃபில் வந்து அதாவது கிட்டத்தட்ட 17 வருடம் புதன் தசை என்றால் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 8.5 வருஷம், 8.5 வருஷம் வந்து பாதி, பிற்பாதி 8.5 வருஷம், முற்பாதி உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கலைன்னா பிற்பாதி நிச்சயம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கையில் சுபமாற்றங்கள் உண்டாகும். நீங்கள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு வந்து தசா புத்திகளும் வரும். தசா புத்திகள் நிறைய வரும். அதாவது 9 கிரகங்கள்னா 9 கிரகங்களோட தசா புத்தியும் வரும். அந்த புத்திகள் என்ன புத்தி நடக்குது, என்ன தசை நடக்குதுன்னு பார்த்து அந்த தெய்வத்தை வழிபடுங்க, நல்லது நடக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை பயிறு, பாசி பயிறு, பச்சை வஸ்திரம் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள், வாழ்க்கை சுபிட்சமாகும். கேது தசையில் பயணித்துக் கொண்டிருந்தால், அதாவது சனி தசையில் பிறந்தவர்கள், சனி தசை இறுதியில் பிறந்தவர்கள் அல்லது சனி தசை ஆரம்பத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் கேது தசை இப்பொழுது உங்களுக்கு வந்து ஒரு திருமண வாழ்க்கை வேலை இல்லாமல் தவிப்பது போன்ற நிலைகள்லாம் வரும். நிறைய அவமானங்கள்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவான் கேதுவிற்கு அதிபதி, பிள்ளையார் கேதுவுக்கு அதிபதி. பிள்ளையார் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் பகவானுக்கு சென்று அந்த கோயில் காஞ்சிபுரம் கேதுவுக்கு உண்டான ஸ்தலம். திருக்காளாஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம், இவையெல்லாம் சர்ப கிரகங்கள், சர்ப கிரகங்களுக்கு உண்டான திருக்கோயில்கள். அந்த கோயிலுக்கு சென்று வரலாம். இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயில் சென்று ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக கேது தசையில் பாதிப்புகள் வராமல் யோகமாக மாற்றிக்கொள்ளலாம். சுக்கிர தசை எப்படி இருக்கும்? சுக்கிர தசை 7 கூடிய தசை, 12 கூடியனோட தசை. சுக்கிர தசையும் அதே போல தான். சுக்கிர தசை பாதி வந்து உச்சத்தை கொடுக்கும், பாதி வந்து தூக்கி எடுத்துரும். அதுவும் நான் சொல்வதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்ன கட்டத்திலிருந்து நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் கிரகங்கள் எங்கு அமர்ந்திருக்கிறது என்பது முக்கியமாக பார்க்க வேண்டும். இது பொது பலன்கள் மட்டுமே. அந்த எங்கே இருக்கிறது பார்த்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நீங்கள் தெரிஞ்சுக்கலன்னா ஜோசியர்கிட்ட பார்க்குறதோ இல்லை நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு யூடியூப்பில் எந்தெந்த யார் யார் பேசுகிறாங்களோ அவங்க வீடியோ பார்த்து உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருந்தால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி யூடியூப்லாம் நிறையா வரும். அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொண்டு அந்த கடவுளை வழிபடலாம். அடுத்து சுக்கிரதசை.
இதுவே கிட்டத்தட்ட வந்து சூரிய தசை நடந்தால், சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்தால் நீங்கள் சூரிய நாராயண பெருமாளை வழிபடுவது நல்லது. தசாவதாரங்களில் சூரிய நாராயண பெருமாள் அவருக்கு தீபம் ஏற்றி அவருக்கு அர்ச்சனை செய்வது, அல்லது ரவி ஈஸ்வரர் என்று ஒரு கோயில் இருக்குது. ரவி என்றால் சூரியன், ஈஸ்வரம் பட்டம் பெற்ற சூரியன் ஈஸ்வரம் பட்டம் பெற்ற திருக்கோயில் அது. அது சென்னையில் கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் பழமையான, நிஜமாக நான் வந்து நீங்கள் பொய் சொல்லலை, நீங்கள் யூடியூப்பில் தட்டி பாருங்கள், அதில் வரும். யூடியூப்பில் நீங்கள் கூகுளில் தட்டினீங்கன்னா சென்னை வியாசார்பாடி ரவீஸ்வரர் கோயில் 5000 ஆண்டுகள் பழமையான சிவபெருமான் கோயில் அது. சூரிய பகவான் பிரம்மகத்தி தோஷம் நீங்க மானிட வடிவில் பூமியில் அவதரித்து அந்த திருக்கோயிலில் அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அந்த தோஷம் நீங்கியதாக அந்த கோயில் கல்வெட்டில் ஸ்தல வரலாறு போட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? அந்த கோயிலில் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் இது அல்லிப்பூ அல்லது தாமரைப்பூ, கோதுமை வந்து சூரியனுக்கு உரிய நவ தானியங்களில் சூரியனுக்கு உரிய தானியம் கோதுமை, அதை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக நிறைய மாற்றங்களை உருவாக்கி கொள்ளலாம். சில மாற்றங்களில் சில பிரச்சனைகளை விடாபிடியாக பிடித்து கொள்ளாதீர்கள். உங்கள் வாழ்க்கை நிம்மதி ஏற்படுத்திக் கொள்ள அந்த ஒரு சில பேர் நான் தன்மானக்காரங்க எல்லாம் ஓகே தான், நான் தன்மானங்கன்னா எல்லாம் உண்மைதான். ஆனால் நம்ம குடும்பம் அதில் பாதிக்குதுன்னா அங்கேருந்து கொஞ்சம் இறங்கி வந்து விட்டு கொடுத்து அரவணைச்சு வாழ்க்கையை சிறப்பாக வைத்துக் கொள்ளலாம். விருச்சிக ராசினியர்களுக்கு இப்பொழுது அற்புதமான நேரம். பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு, அரசியலில் இருந்தால் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். காரணம், இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் விருச்சிக ராசி என்பதுதான் எல்லா யூடியூப்லையும் சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ அவருக்கு வெற்றி மூன்றாவது முறையாக நம்ம இந்தியாவோட சாதனை படைச்சிருக்காரு. அப்போ அது உங்களுக்கு உண்டா? அப்போது அவருக்கு வெற்றி உண்டுன்னா எல்லா வெற்றிகளும் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் நோய் இல்லாத வாழ்க்கையும் கொடுக்க முருகப்பெருமானை வழிபடுங்கள். நன்றி உண்டாகும், நன்றி உண்டாகும். குரு தட்சிணாமூர்த்தி பகவானை எந்த நாளிலும் நீங்கள் வழிபட்டால் குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.